வணக்கம் ஆகாஷ்வாணி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். நாட்டின் வளர்ச்சியில் ஜவுளி, சுற்றுலா, தொழில்நுட்பம் ஆகிய மூன்றும் முக்கிய பங்காற்றுவதாக பிரதமர் திரு நரேந்திரமோடி தெரிவித்துள்ளார். வேளாண் நிதியுதவி திட்டத்தின் கீழ் 19வது தவணை தொகை 22,000 கோடி ரூபாய் நிதியை 9 கோடியே 8 லட்சம் விவசாயிகளின் வங்கி கணக்கில் இன்று பிரதமர் விடுவிக்கிறார். தமிழகத்தில் மலிவு விலை மருந்து விற்பனைக்கு வகை செய்யும் 1000 மருந்தகங்களை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்துள்ளார். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்த தினத்தையொட்டி அஇஅதிமுக பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி கே பழனிசாமி உள்ளிட்டோர் அவருக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளனர். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட மீனவர்களை விடுவிக்க கோரி ராமேஸ்வர மீனவர்கள் இன்று முதல் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இனி விரிவான செய்திகள். ஜவுளி, சுற்றுலா, தொழில்நுட்பம் ஆகிய மூன்றும் நம் நாட்டின் வளர்ச்சியில் முக்கிய பங்காற்றுவதாக பிரதமர் திரு நரேந்திரமோடி தெரிவித்துள்ளார். மத்திய பிரதேச தலைநகர் போபாலில் உலக முதலீட்டாளர்கள் உச்சிமாநாட்டை இன்று துவக்கி வைத்து பேசிய பிரதமர், இம்மூன்று பிரிவுகளிலும் கலாச்சார திறன்களை மேம்படுத்துவதோடு வேளாண் ஜவுளி, புவிசார் மருத்துவ ஜவுளி பிரிவுகளையும் முன்னெடுத்து செல்வதில் அரசு முனைப்புடன் செயலாற்றுவதாக குறிப்பிட்டார். இந்திய வரலாற்றில் முதல் முறையாக உலக நாடுகள் நம் நாட்டை நம்பிக்கையுடன் கண்ணோக்குவதாக பிரதமர் பெருமிதம் தெரிவித்துள்ளார். சாமானிய மக்கள், பொருளாதார நிபுணர்கள், உயர் நிறுவனங்கள், பிற நாடுகள் நம் நாட்டை எதிர்பார்ப்புடன் நோக்குவதாகவும் அவர் தெரிவித்தார். உலக வங்கி தொடங்கி அனைத்து முக்கிய நிறுவனங்களும் வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதார நாடாக இந்தியாவை ஏற்றுக்கொண்டிருப்பதாக அவர் குறிப்பிட்டார். இந்த நம்பிக்கை நம் நாட்டில் உள்ள பல்வேறு மாநிலங்களின் நம்பிக்கையை அதிகரித்திருப்பதாகவும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். கனிம வளத்திலும் கட்டமைப்பு பிரிவிலும் முன்னோடி மாநிலமாக திகழும் மத்திய பிரதேசத்தில் முதலீடுகளுக்கு பிரதமர் அழைப்பு விடுத்துள்ளார். இதனிடையே பிரதமரின் கிசான் சம்மான் வேளாண் நிதியுதவி திட்டத்தின் 19வது தவணை தொகையான 22,000 கோடி ரூபாய் நிதியை நாடு முழுவதிலும் உள்ள 9 கோடியே 8 லட்சம் விவசாயிகளின் வங்கி கணக்கில் இன்று பிற்பகல் பீகார் மாநிலம் பகல்பூரிலிருந்து பிரதமர் விடுவிக்க உள்ளார். இந்த திட்டத்தின் 6வது ஆண்டையொட்டி விவசாயிகளுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ள பிரதமர், இதுவரை 3.5 லட்சம் கோடி ரூபாய் இந்த திட்டத்தின் கீழ் விவசாயிகளின் வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டுள்ளதாக மகிழ்ச்சி தெரிவித்தார். இதன் மூலம் விவசாயிகளின் வாழ்வாதாரம் வளத்துடன் வலுப்பெற்றிருப்பதாக பிரதமர் தமது சமூக வலைதள பதிவில் பெருமிதம் வெளியிட்டுள்ளார். வருமான வரி மசோதா 2025 மக்களவையின் தேர்வு குழுவினர் புதுடெல்லியில் இன்று ஆய்வு செய்து வருகின்றனர். பிஜேபி நாடாளுமன்ற உறுப்பினர் திரு பைஜெயந்த் பாண்டா தலைமையிலான இக்குழுவில் 31 பேர் இடம்பெற்றுள்ளனர். இக்குழு தனது அறிக்கையை வரும் நாடாளுமன்ற மழைக்கால கூட்டத்தொடரின் முதல் நாளில் சமர்ப்பிக்க உள்ளது. வருமான வரி சார்ந்த சட்ட திருத்தங்களுக்கு வகை செய்யும் இம்மசோதா நாடாளுமன்ற பட்ஜெட் கூட்டத்தொடரின் முதல் கட்ட அமர்வில் இம்மாதம் தாக்கல் செய்யப்பட்டது. பின்னர் வரைவு சட்டம் மக்களவையின் தேர்வு குழுவிற்கு பரிந்துரைக்கப்பட்டது.
மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் டாக்டர் மான்சுக் மாண்டவியா சர்வதேச தொழிலாளர் அமைப்பின் தலைமை இயக்குனர் திரு கில்பர்ட் ஹூங்போவுடன் தொழிலாளர் நலம் பாதுகாப்பு திட்டங்கள் குறித்து புதுதில்லியில் இன்று பேச்சுவார்த்தை மேற்கொண்டார். வளர்ச்சியடைந்த பாரதம் மற்றும் G20 முன்னுரிமைகள் வரிசையில் இந்தியாவின் பணித்திறன் மேம்பாடு குறித்து இதில் விரிவாக விவாதிக்கப்பட்டது. அனைவரையும் உள்ளடக்கிய நிலையான எதிர்காலத்தை உருவாக்குவதில் சர்வதேச தொழிலாளர் அமைப்புடன் முனைப்புடன் பணியாற்றுவதை எதிர்நோக்கி இருப்பதாக திரு மாண்டவியா தமது சமூக வலைதள பதிவில் கூறியுள்ளார். கோவை வெள்ளியங்கிரி மலையடிவாரத்தில் ஈஷா யோகா மையம் சார்பில் நடைபெறும் மகா சிவராத்திரி விழாவில் பங்கேற்பதற்காக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா நாளை மாலை கோவை வருகிறார். இப்பயணத்தின் ஒரு பகுதியாக கோவையில் பிஜேபி அலுவலக கட்டிடத்தை திரு அமித்ஷா திறந்து வைப்பதுடன் கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை மேற்கொள்கிறார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகனும் இந்நிகழ்வுகளில் பங்கேற்கிறார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. தமிழ்நாட்டில் மருத்துவம் மற்றும் கல்விக்கு உயர் முன்னுரிமை வழங்கப்படுவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் 1000 முதல்வர் மருந்தகங்களை சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலக கலையரங்கத்தில் இன்று திறந்து வைத்து பேசிய முதலமைச்சர், இம்மருந்தகங்களில் தரமான மருந்துகள் மலிவான விலையில் விற்கப்படும் என்றார். மருந்தகங்கள் திறக்கப்பட்டதை அடுத்து பி ஃபார்ம், டி ஃபார்ம் மருந்தியல் பட்டதாரிகள் 1000 பேருக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் கூறினார்.
இந்த மருந்தகங்களை சிறப்பாக செயல்படுத்த மருந்தாளர்களுக்கும் கூட்டுறவு அமைப்புகளுக்கும் மானியம் மற்றும் தேவையான கடனுதவியை அரசு வழங்கியிருக்கு. இந்த மருந்தகங்களை அமைக்க விருப்பம் உள்ள பி ஃபார்ம், டி ஃபார்ம் முடிச்சவங்க கிட்ட இருந்தும் அவங்க ஒப்புதலோடு தொழில் முனைவோர்கள் மற்றும் கூட்டுறவு சங்கங்கள் கிட்ட இருந்தும் விண்ணப்பங்கள் பெறப்பட்டு தொழில் முனைவோருக்கு 3 லட்சம் ரூபாயும் கூட்டுறவு சங்கமா இருந்தா 2 லட்சம் ரூபாயும் மானியமாக வழங்கப்படுது.
இம்மருந்தகங்களில் 762 மருந்து வகைகள், அறுவை சிகிச்சைக்கான உபகரணங்கள், சித்த மருந்துகள் உள்ளிட்டவை விற்பனை செய்யப்படுகின்றன. மாநிலத்தின் இதர பகுதிகளில் முதல்வர் மருந்தகங்களின் விற்பனையை அமைச்சர்கள் துவக்கி வைத்தனர். தமிழக அமைச்சரவை கூட்டம் முதலமைச்சர் தலைமையில் நாளை சென்னையில் நடைபெறுகிறது. அடுத்த மாதம் 14ஆம் தேதி தமிழக பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் அதில் அறிவிக்கப்பட வேண்டிய முக்கிய அறிவிப்புகள் குறித்து இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியர் சங்கங்களின் கோரிக்கைகள் தொடர்பான அமைச்சர் குழு பேச்சுவார்த்தை சென்னை தலைமைச் செயலகத்தில் இன்று நடைபெற்றது. மாநில அமைச்சர்கள் திரு எ.வ. வேலு, திரு தங்கம் தென்னரசு, திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, திருமதி கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியர் சங்கங்களுடன் பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டனர். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்த தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. சென்னை ராயப்பேட்டையில் அஇஅதிமுக தலைமை அலுவலகத்தில் அன்னாரது திருவுருவ சிலைக்கு கட்சியின் பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி கே பழனிசாமி உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். காமராஜர் சாலையில் அமைக்கப்பட்டுள்ள ஜெயலலிதாவின் திருவுருவப்படத்திற்கு தமிழக அரசின் சார்பில் மலர்தூவி மரியாதை செலுத்தப்பட்டது.
இலங்கை கடற்படையினரால் நேற்று கைது செய்யப்பட்ட 32 மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விடுவிக்க கோரி ராமேஸ்வரம் மீனவர்கள் இன்று முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். சிறையில் உள்ள அனைத்து மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் விடுவிக்க மத்திய மாநில அரசுகள் உடனடி நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தியுள்ளனர். இதன் காரணமாக ராமேஸ்வரம் துறைமுகத்தில் உள்ள 700க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் இன்று கடலுக்குள் மீன்பிடிக்க செல்லவில்லை. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் செயற்கை கை வழங்கும் முகாமை மாநில தொழில்துறை அமைச்சர் திரு TRP ராஜா இன்று துவக்கி வைத்தார். கரூரில் ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் வேளாண் துறை சார்பில் 1,31,00,000 ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாநில மின்துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி இன்று வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கல்குவாரி குத்தகை உரிமம் நாளை முதல் இணையதளம் வாயிலாக நடைமுறைப்படுத்தப்படுவதால் அனுமதியின்றி இப்பணிகளை மேற்கொள்வோர் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஆட்சித்தலைவர் திருமதி கலைசெல்வி மோகன் எச்சரித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளிகள் உபகரணங்கள் பெறுவதற்கான முன்பதிவு சிறப்பு முகாம் நாளை மறுநாள் நடைபெறும். உதகை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் பிளம்ஸ் பீச் எனப்படும் குழிப்பேரி பழங்கள் விற்பனை களை கட்டியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
உதகை மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராம பகுதிகளில் கேரட், பீட்ரூட் உள்ளிட்ட மலை காய்கறிகள் சாகுபடி செய்யப்பட்டு வரும் நிலையில் சில விவசாயிகள் ஊடுபயிராக பிச்சீஸ், பிளம்ஸ் மற்றும் அவகோடா பழ மரங்களையும் வளர்த்து வருகின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் டிசம்பர் மாதம் இறுதியில் காய்கள் காய்க்க தொடங்கி பிப்ரவரி மாத இறுதியில் பழங்கள் அறுவடை செய்யப்படும். நடப்பு ஆண்டிலும் மரங்களில் பழங்கள் பழுத்து ஒரே மரத்தில் 50 கிலோ முதல் 100 கிலோ வரை பழங்கள் கிடைக்கும் நிலையில் சுற்றுலா பயணிகளும் உள்ளூர் மக்களும் பழங்களை வாங்க அதிக ஆர்வம் காட்டுவதால் அதிக விலை கிடைத்து வருகிறது. உதகையிலிருந்து சரவணன்.
நெல்லை மாவட்டம் களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்தில் புலிகள் கணக்கெடுக்கும் பணிகள் இன்று தொடங்கின. 150க்கும் மேற்பட்ட வன ஊழியர்கள் 34 குழுக்களாக இப்பணியில் ஈடுபட்டுள்ளதாக புலிகள் காப்பக துணை இயக்குனர் திரு இளையராஜா தெரிவிக்கிறார்.
களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்தில் களக்காடு, அம்பாசமுத்திரம் ரெண்டு கோட்டங்கள்லையும் புலிகள் கணக்கெடுப்பு வந்து இப்போ தொடங்கி நடந்துட்டு இருக்குது. புலிகள் மட்டும் இல்லாம புலிகளுக்கான இறை சொல்லக்கூடிய அந்த ப்ரே பேசிஸையும் வந்து கணக்கெடுக்கிறதுக்காக புலிகள் வாழக்கூடிய இந்த ஹேபிடட் என்ன ஹெல்த்தியா இருக்குன்றதையும் செக் பண்றதுக்கு இந்த 6 நாட்கள் வந்து ஃபீல்டு ஸ்டாஃப் வந்து கணக்கெடுத்துட்டு இருக்காங்க. இந்த 34 பீட்டை வந்து எங்க ஸ்டாஃப்ஸ் வந்துட்டு 34 டீமா பிரிஞ்சு 6 நாட்கள் கணக்கெடுப்பு எடுத்துட்டு இருக்காங்க. நம்ம களக்காடு முண்டந்துறை காப்பகத்தில் வந்து 16 புலிகள் இருக்குது நமக்கு. இந்த ஆண்டு வந்து டேட்டா வந்ததுக்கப்புறம் நமக்கு அந்த எண்ணிக்கை என்னன்னு தெரியும்.
ராணிப்பேட்டை மாவட்டத்தில் குழந்தைகளை பாலியல் வன்கொடுமைகளிலிருந்து பாதுகாக்கும் சட்டம் குறித்த விழிப்புணர்வு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா தலைமையில் இன்று நடைபெற்றது. அரசு நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் இதில் பங்கேற்றனர். திண்டுக்கல் காந்தி கிராம கிராமிய நிகர்நிலை பல்கலைக்கழகத்தில் தேசிய அறிவியல் தின கொண்டாட்டங்களுக்கான விழா இன்று தொடங்கியது. ராவல்பிண்டியில் ICC champion கோப்பை கிரிக்கெட் போட்டியில் பங்களாதேஷ் இன்று நியூசிலாந்தை எதிர்கொள்கிறது. முன்னதாக நேற்று நடைபெற்ற போட்டியில் இந்தியா வெற்றி பெற்று அரையிறுதிக்கான வாய்ப்பை உறுதி செய்துள்ளது. மகளிர் பிரீமியம் லீக் T20 cricket போட்டியில் பெங்களூருவில் இன்றிரவு 7:30 மணிக்கு நடைபெறும் 9வது லீக் ஆட்டத்தில் Royal Challengers Bengaluru UP Warriors அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாட்டின் வளர்ச்சியில் ஜவுளி, சுற்றுலா, தொழில்நுட்பம் ஆகிய மூன்றும் முக்கிய பங்காற்றுவதாக பிரதமர் திரு நரேந்திரமோடி தெரிவித்துள்ளார். வேளாண் நிதி உதவி திட்டத்தின் கீழ் 19வது தவணை தொகை 22,000 கோடி ரூபாய் நிதியை 9 கோடியே 8 லட்சம் விவசாயிகளின் வங்கி கணக்கில் பிரதமர் இன்று விடுவிக்கிறார். தமிழ்நாட்டில் மலிவு விலை மருந்து விற்பனைக்கு வகை செய்யும் 1000 மருந்தகங்களை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று திறந்து வைத்துள்ளார். முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 77வது பிறந்த தினத்தை ஒட்டி அஇஅதிமுக பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி கே பழனிசாமி உள்ளிட்டோர் அவருக்கு அஞ்சலி செலுத்தியுள்ளனர். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட மீனவர்களை விடுவிக்க கோரி ராமேஸ்வரம் மீனவர்கள் இன்று முதல் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.